அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுடைய கேரக்டர்ஸில் ரொம்ப பெரிய பிடித்த கேரக்டர்ஸ் என்ன அப்படின்னா அவங்களுடைய தன்னம்பிக்கை, அதே மாதிரி அவங்களுடைய கடின உழைப்பு, இது ரெண்டுமே அவங்கக்கிட்ட ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றவங்கள மதிக்கிறது, இவங்களுடைய ஒரு சிந்தனை, இவங்கக்கிட்ட நிறைய நற்குணங்கள் இருக்கும். சுதந்திரமான போக்கு, யாரையும் எந்த ஒரு விதத்துலேயும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு விதியை வகுத்துட்டு அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி சம்பிரதாயங்களை ரொம்ப கடைபிடிப்பாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க அதிகமாக யாருக்கிட்டேயும் வாக்குவாதங்களில் ஈடுபட மாட்டாங்க. அப்படி வாக்குவாதங்கள் யாராவது ஈடுபட்டாங்கன்னா சாதாரணமாக விடவும் மாட்டாங்க. ஆனாலும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்களுக்கிட்ட கொஞ்சம் இரக்க குணம் இருக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரங்க கிட்ட இருக்கிற மிகப்பெரிய அற்புதமான கிஃப்ட்டு என்னன்னா கடினமாக உழைக்கக்கூடியவங்க. மற்றவங்களாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ட்ரெஸ்ஸுலேயோ மற்ற இதுலேயோ ஐயோ என்ன ட்ரெஸ்ஸில் அழுக்காயிடுச்சு அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறோம், இந்த வேலை முடிஞ்சிச்சா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய கும்பராசிக்காரங்க கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது சனி வக்ரக பெயர்ச்சி ஏற்பட போகுது. இந்த சனி வக்ரக காலத்தில் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது? ஜென்ம சனியோட பிடியில் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க ரொம்ப கஷ்டங்களையும் நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சிட்டு இருக்கீங்க. இந்த வக்ரக காலத்தில் சனி பகவான் என்னம்மா பண்ண போகிறாரு? இவர் ஜென்ம சனியில் பிடியிலேயே நாங்கள் அவ்வளோ படாத பாடுபட்டுட்ருக்கோம். இந்த வக்ரக காலத்தில் இன்னும் என்ன நிறைய கஷ்டப்பட போகிறோமா அப்படின்னு நீங்கள் கேட்க வேணாம். இந்த வக்ரக காலத்தில் உங்களுக்கு அற்புதமான பலன்களை வழங்க இருக்கிறார் சனி பகவான். சனி பகவான் இதுனா வரைகளுக்கும் யார் யாருக்கெல்லாம் கெடு பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்களையும், யாருக்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் இந்த வக்ரக காலத்தில் சில கெடு பலன்களையும் வழங்குவார். அதாவது தொடர்ந்து ஒரு மனுஷனுக்கு கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் மாற்று பலனை மாற்றி வழங்குவார். அதுதான் இந்த வக்ரக காலத்தில் நடக்க போகுது. இப்போ நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்ம சனியோட பிடியில் படாத பாடுபட்டு படாத கஷ்டங்களை பட்டுட்டு இருக்கீங்க. இந்த வக்ரக காலத்தில் உங்களுக்கு சில நற்பலன்களை சனி பகவான் உங்களுக்கு வழங்க இருக்கிறார். அது என்னென்ன நற்பலன்கள், எந்த மாதிரி நீங்கள் கடைபிடிக்கணும், எந்த கடவுளை வழிபட்டீங்கன்னா இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்தையும் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரக காலத்தில் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வக்ரக காலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரக காலத்தில் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஜென்ம பிடியில் இருக்கும் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஜூலை முதல் வக்கரகதி பயணம் செய்ய போகிறார். இந்த வக்ரகதி பயணம் அப்படின்னா என்னன்னா, சனி வக்ரகம் அடைவதனால் சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் நன்மையும், யாருக்கெல்லாம் சாதகமாக இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் சில பாதிப்பையும் உண்டாகுவார். இது ஜூலை முதல் நவம்பர் வரை இந்த வக்ரக காலம் இருக்கும். அதிரடியான சில மாற்றங்கள் ஏற்பட போகுது. அது என்ன மாற்றம், இந்த வக்ரக காலம் எதனால் ஏற்படுது அப்படின்னா, 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் தங்கும் சனி ஆண்டுக்கு ஒரு முறை வக்ரகம் அடைகிறார். சனி 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரகம் பெறும். 9ஆம் வீட்டில் சூரியன் வரும்போது வக்ரக நிவர்த்தி அடைவார். ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி 15ஆம் தேதி சனி பகவான் வக்ரகம் அடைந்தார். ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி நவம்பர் 15ஆம் தேதி வரை இந்த வக்ரக காலம் சனி பகவானால் சில நன்மைகள் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. வக்ரக காலத்தில் இதுனா வரைக்கும் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு பண கஷ்டம், தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கடுமையான நெருக்கடி, இப்படி நிம்மதி இல்லாத ஒரு நிலைமையில நீங்கள் இருந்திருப்பீங்க. இந்த வக்ரக காலத்தில் இந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதுனா வரையிலும் உங்களுடைய தொழிலில் இருந்த பிரச்சனையும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த 138 நாளுமே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு யோகமான காலம், சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இதுனா வரையிலும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கலையே, நல்ல ஒரு தொழில் அமைய மாட்டேங்குதே, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க மாட்டேங்குதே, குடும்பத்துலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குதே அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு அப்படி இருக்காதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இந்த வக்ரக காலம் கும்பராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஜோதிடத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் இருக்கக்கூடியவர் சனி பகவான். இது நாள் வரையிலும் உங்களுடைய ராசியிலிருந்து சில கெடு பலன்களை சனி பகவான் வழங்கியிருக்கார். இந்த வக்ரக காலத்தில் உங்களுக்கு அற்புதமான பலன்களை வழங்க போகிறார். இனி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க.
அந்த அளவுக்கு சனி பகவானால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்கக்கூடிய இந்த காலமாக இருந்தாலும் சனி வக்ரக பெயர்ச்சியானது உங்களுக்கு பல விதத்தில் ஆறுதல் படுத்துவதாகவே அமைந்திருக்கு. சனி பகவானின் நிலையை உங்களுக்கு பல விதத்தில் நற்பலன்களை தரக்கூடியதாக தான் அமைந்திருக்கு. தொழில் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப கவனமான முடிவு எடுக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா தொழிலில் நிறைய நஷ்டங்களை நீங்கள் இதுநாள் வரையிலும் சந்திச்சிருப்பீங்க. இனி நல்ல முடிவு எடுக்கிறதுனால ஒரு மாற்றங்கள், சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வீங்க. அந்த மாற்றங்கள் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதன் மூலமாக உங்களுடைய பண சேமிப்பும் அதிகரிக்கும். உங்களுடைய சேமிப்பும் உயர்வதற்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. சிறப்பான பலன்கள் இந்த 138 நாட்களுமே நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. இந்த வக்ரக காலத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். என்றாலும் உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, அதை மறக்காமல் நீங்கள் இருங்க. அதனால் பல விஷயத்தில் கொஞ்சம் கவனமான முடிவு எடுக்கிறது நல்லது. முடிந்தவரை இந்த கிடைக்கும் லாபத்தை சேமிக்க பழகிறது, சேமித்து வைக்கிறது கொஞ்சம் நல்லது. குடும்ப உறுப்பினர்களுக்கு இது உதவியாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் தொழிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா இந்த சனி வக்கரக காலத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையுங்க. அதே மாதிரி இப்போ கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு இருக்கலாம். இந்த செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நீண்ட நாட்களாக சில பேர்லாம் வீடு கட்டலாம், சொந்த வீடு கட்டி அதில் குடி போகலாம் அப்படின்லாம் நினச்சிருப்பீங்க. இது உங்களுக்கு ஏற்ற காலம். அதற்கான முயற்சியெலாம் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வீடு கட்டுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியை நீங்கள் ஈடுபடலாம். உங்களுக்கு விரை செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால இந்த டைமில் நீங்கள் இதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அதே மாதிரி நிலம் வாங்கலாம், மனை வாங்கலாம், ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு நினச்சிருந்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பெரிதாக எதுவும் முதலீடு செய்ய வேண்டாம். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லி பெருசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். முடிந்த அளவுக்கு சின்ன பிஸ்னஸை செய்து அதில் இருந்து லாபத்தை பெறத்துக்கான அதே மாதிரி பெரியதாக எதுவும் முதலீடு செய்ய வேண்டாம். அதே மாதிரி இந்த டைம் வந்து நீங்கள் ஏதாவது யாரையும் நம்பி வாக்குறுதியோ அல்லது முன்ஜாமீனோ இந்த மாதிரி எதுவுமே போட வேண்டாம். இந்த டைமில் உங்களால் வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா அதை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இதனால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் குறைவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு நீங்கள் வாக்குறுதியை அதிகம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி யாருக்கும் முன்ஜாமீன் போடுறது இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதும் ரொம்ப நல்லது.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு திருநள்ளாறு ஒரு முறை சென்று சனீஸ்வர பகவானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அது முடியாத பட்சத்தில் நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதுவும் முடியாத பட்சத்தில் சனிக்கிழமையில் அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு வீட்லேயே ஒரு பிடி சாதம் எடுத்து அதில் கொஞ்சம் எள் கலந்து சனி காகத்துக்கு அன்னமிட்டுட்டு வாங்க. படிப்படியாக உங்களுடைய பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு 5-6 வாரம் செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதற்கான நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்களே தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.